சின்ன ராணி சின்ன ராணி சின்ன ராணி சவத்த
ஓ, ஓ, அழகுல
சின்ன ராணி சவத்த மேனி கட்டுப்பட்டா சிலு சிலுக்கு உங்க மேனி.
நான் சின்ன ராணி சமத்த மேனி, என் கண்ண தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. நான் சின்ன ராணி சமத்த மேனி, என் கண்ண தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. சந்தல பந்தல பார்க்காதே, சங்கதி என்னன்னு கேட்காதே, விரல வாயில வைக்காதே, விசிலடிச்சு சக்காதே. நான் சின்ன ராணி சமத்த மேனி, என் கண்ண தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. ஊரு மயக்குமே, உலக மயக்குமே, ஆடி பாடி ஆட எடுத்த மனச கலக்குமே.
ஊரு மயக்குமே, உலக மயக்குமே, ஆடி பாடி மனசு
ஐயோ ஆமா, அழகாம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. அழகாம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி, நடக்கும் ஒய்யாரி, மணக்கும் கஸ்தூரி, உனக்காக நான் சின்ன ராணி சமத்த மேனி, என் கண்ண தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. வாங்க மாப்பிள்ளை, மனசு தாங்கல, இங்க வந்து பாத்துடாம ஆட்ட ரசிக்கிறேன்.
வாங்க மாப்பிள்ளை மனசு தாங்கல, நீங்க வந்து பார்த்திராம ஆட்ட ரசிக்கல.
ஐயோ வாங்க மாப்பிள்ளை, மனசு தாங்கல, நீங்க வந்து பாத்துடாம ஆட்ட ரசிக்கிறேன். அடிகாலி மடி மேல இல பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. அடியாலி மடி மேல இல பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. நடக்கும் பூந்தேரே, இருக்கும் தேனாரே, இரண்டும் ஒன்னாச்சு சஜிதானே. சின்னராணி சமத்த மேனி, எங்களை தொட்டா சிலுத்து நிற்க உங்க மேனி. சின்னராணி சமத்த மேனி, எங்களை தொட்டா சிலுத்து நிற்க உங்க மேனி. சின்னராணி சமத்த மேனி, எங்களை தொட்டா சிலுத்து நிற்க உங்க மேனி. குமிக்கி எடுக்கலையேப்பா.
என்ன சிட்டு நாங்களா?
ஆமா, நான் கிழட்டு முண்டையில
நீனா சொல்லாதடி.
ஆம்பளையா கூட பிறக்கலாம், பொம்பளையா மட்டும் செத்தாலும் பிறக்க கூடாது.
ஏன்டி இவ்வளவு வருத்தமா சொல்ற?
பொம்பளையா பிறந்தாவே பதிமூணு பதினாலு வயசுல வயசுக்கு வந்துடும்.
வயசுக்கு வந்து
அதுலயும் இப்போ உள்ள பொம்பளை பிள்ளைய பூரா பிராய்லர் கோழியை திரும்பிட்டு பத்து வயசுலயே வயசுக்கு வந்துருது.
பதினெட்டு இருபது வயசானவொடனே நல்லவங்க மாதிரியே பொண்ணு வாக்க வராங்க.
சரி.
நான் தண்ணி அடிக்க மாட்டேன், பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டேன், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. எங்க ஊர்ல ஏம்பல்ல வந்து என்னை கேட்டு பாருங்க, ரொம்ப யோக்கியன், நான் ஒரு ஆள் மட்டும் சுத்த விசுவாசி அப்படின்னு இல்லாத இல்லாத பொய்யா புழுகி தள்ளுறாங்க.
என்னன்னு?
புழுகி தள்ளிவிட்டு அம்மாவையும் அப்பாவையும் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு போறவங்க நல்ல மாப்பிள்ளையா இருந்தா நல்ல வாழ்க்கை அமையுது. சிலவங்க குடியாரங்க அமைஞ்சாங்கன்னா தண்ணியை போட்டு குத்துறாங்க, குத்தி குத்தி எடுத்து போறாங்க.
எதுலடி?
குத்துறதுல குத்துவாங்க, அதுக்குன்னு மூணு சென்ட் இடமா வாங்கி வச்சு குத்துவாங்க.
அப்படி சொல்லு.
தண்ணி அடிக்கணும்னு கூட கல்யாணம் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ ஆ
கஞ்சா குடிக்கணும்னு கூட கல்யாணம் பண்ணலாம், அதுலயும் எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி. என்ன சொல்ற?
யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணலாமாமா.
ஆ
ஆனா ஒருத்தனை மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
அந்த ஒரு ஆள் யாரு?
இந்த கணேஷ் பையில போடுறாங்க பாரு, அவங்கள மட்டும் செத்தாலும் கல்யாணம் பண்ணக்கூடாது.
எப்படி இவ்வளவு
நல்ல நல்ல உள்ளங்கையில கொட்டிக்கிறாங்க மாமா.
கொட்டிக்கிட்டு?
இப்ப கணேஷ் பயிலுக்கு தடை வந்துருச்சு, எங்கேயுமே விற்க முடியல.
ஆமா.
கக்கூசுக்குள்ள முத கொண்டு விற்கிறாங்க பாரு.
ஐயா வேண்டாம்.
பெட்டி கடை பூரா சிக்கல் அடிச்சுட்டாங்க. வித்தாளுக்கும் தண்டம், வாங்கினாலுக்கும் தண்டம். கணேஷ் பயில போடுறாங்க மட்டும் கட்டக்கூடாதுன்னு சொல்றேன்னா அதுல காரணம் இருக்கு.
என்ன காரணம் அப்படி?
நல்ல உள்ளங்கையில புயல கொட்டிக்கிறாங்க. இப்படி நல்ல நிறைடல கொடுத்து இப்படி நசுக்கிறாங்க. நசுக்கி என்ன பண்றாங்க, ஒரு பிட்டு மாதிரி உருண்டை மாதிரி ஒண்ணு எடுத்துடுறேன்.
சரி.
எடுத்து ஒண்ணு மேவதோட பொழந்துக்கிட்டு உள்ளதன்றேன், இல்லைன்னா கீவதோட பொழந்துக்கிட்டு உள்ளதன்றேன்.
ஓ இல்ல ஆகா.
உள்ள தள்ளிவிட்டு வாயும் கொப்பளிக்கிறாங்க இல்ல, ஒரு மயிரும் கொப்பளிக்கிறாங்க. ராத்திரி பொண்டாட்டி பக்கத்துல படுத்து வாயில முத்தம் கொடுக்க வராங்க. பொண்ண நத்தமா நாரதராஜா தலைக்கலாம். எப்படி தேர்ந்த பொம்பளை எல்லாம் இந்த ஆம்பளைகிட்ட சகிச்சு வாழ்றவள.
ஆ
நான் பொம்பளைன்னு நீங்க பூரா பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சிரமம். சீசன் முடிஞ்சு இப்பதானே சீசன் ஆரம்பிக்குது.
ஆமா
வீட்லயே இருந்ததுனால உடம்பு ஒரு ரவுண்டு சுத்து பெருத்துருச்சு.
எடுத்துருச்சு.
சாக்கெட் எடுத்து முத குக்கிய மாட்டினேன், ரெண்டாவது குக்கிய மூச்சு இழுத்துக்கிட்டு மாட்டினேன், மூணாவது குக்கிய நல்லா தம் கட்டி மாட்டினேன் பாரு.
அப்புறம் சரி.
சாக்கெட்டு கொக்கி டப்பு வந்து
பூ எப்படி விக்குது?
பூ வந்துருச்சு, பந்து புறப்பட்டு ஓடிருச்சுடா.
என்ன இது?
ரொம்ப சிரமம். இப்படி அந்த காசை வாங்கிட்டு போய் என் பூ விழுந்துருச்சுனாலே என்ன காரணம், என் புருஷன் மண்டையை போட போறான்னு அர்த்தம். என்னை எவன் கட்டுறானோ அவன் செத்தேன். அதுலயும் கரண்ட கால் இது இழுத்தே செத்து போயிருவாங்க. சரி, நாங்க பூரா ஒரு இதுக்கு போறோம்ப்பா.
எதுக்கு?
நாங்க பூரா என்ன வேற இதுக்கு பிக்னிக்கா போறோம்? காவலுக்கு தான். காவலுக்கு நான் மட்டுமா போறேன், அம்மா வர்றாங்களா, என் தோழி ஒருத்தி இருக்கா, எல்லாத்தையும் கூட்டிட்டு காவலுக்கு போறத சொல்லுவோம். நம்பிராஜ் அப்பா சொன்னதை. அடியே ரஞ்சிதா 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 ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதா.
அடியே என்னடி?
நல்லா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா? என்ன ஆளே ஒரே மார்க்கமா வந்திருக்கு, என்னடி? ஏய், என்ன என்னடி சோகமா இருக்க?
என்ன வாழ்க்கை?
அழகா இருக்கிற உன் முகத்துல என்ன சோகம்? இப்படி ஒரு சோகம்? அதான் சொல்லுடி, இப்படியே நிக்காதடி, எஞ்சிட்டு ஏண்டி?
நாலு பேர்
நாலு பேர் என்ன வந்தாங்க?
கொட்டாய்க்கு முன்னாடி படுத்து கிடந்தேன்.
சரி,
இருட்டுல தூக்கிட்டாங்க
என்ன தத்துக்குனாங்க?
என்னையத்த.
என்ன வந்தாங்க?
ஒவ்வொருத்தனுக்கு தச்சோடு
நீ இருட்டுல கூட பாத்துட்டியா நீ?
மீசடி
அதை தாண்டி சொன்னேன்.
கைகள்லாம் சார சாரையா வச்சிருந்தாங்க.
சரி,
என்னன்னு தெரியல,
என்னடி வயிறு பெருசா இருக்கு, என்னடி
ஆறு மாசமா முழுகாம இருக்க போல.
ஏன் முழுகாம இருக்கியா? அப்படின்னா
முழுகாமன்னா குளிக்காம இருக்குன்னு அர்த்தம்.
ஏண்டி குளிக்க விளையாது, ஒரே நாத்தமனாருது ஏண்டி?
அடி ஏண்டி இவ ஒருத்தி எகனைக்கு மகனியாவே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க.
ஆறு மாசமா குளிக்காம இருக்கு.
மாசமா இருக்குன்னு அர்த்தம்.
ஓ, மாசமா இருக்கியா?
புள்ள
ஆமா, மாசமா இருக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
புள்ள முன்ற மாதிரி சத்தம் கேக்குதுடி.
புள்ள முழுதா எப்படி நீ மாசமான?
உன் காதை வச்சு கேளுவே, ஒரு தடவை கேளுவே, சும்மா கேளுடி.
நான் கேட்கல. ஆஹா,
இங்கிட்டு ஓடியாந்து பாரு, இங்கிட்டு ஓடியாந்து இந்த வழியில. ஆஹ் துடிக்கிறேன். நாலு பேர்ல போட்டா ரப்பா.
எப்படி எப்படியானா
இங்கிட்டு இங்கிட்டு ஓடியாண்டாண்டி, இங்கிட்டு ஓடியாண்ட, இங்க வைவே, இங்க இங்க வைவே, ஒரு தடவை வைவே.
உன்னை மாதிரி கரெக்டா அடங்கா அப்படியாரியா இருக்க மாட்டேன். முகக்கடை பாரு.
அம்மா இல்ல என் புச்சு குட்டில கொஞ்சம் கீழே இறக்கி வை.
ஏய், அதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டேன். அத்தையா போய் தெரிஞ்சு கையில சிக்கிச்சுனா
தெரியும் தெரியும், அக்க மாட்டேன்.
வேற என்ன பண்ணுவேன்?
என்ன தெரியுமா பண்ணுவேன்? இப்படி பிடிப்பேன்.
சரி
இந்த வாயில்லாத ஜீவனை அறுத்து நம்ம குலக்கேசுக்குள்ள போவோம் அப்படின்னு
சே சே கொலைக்கேசுல போனாலும் பரவாயில்ல.
உருகி ரெண்டு முத்தம் அப்படின்னு கொடுத்துட்டு விட்டுருவேன். சரி, அம்மா வராங்களா? கூட்டிட்டு காவலுக்கு போமா. அம்மா
அம்மா
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம், ஒரு கூரச்சேல மாலையோடு நாளை வந்து சேரும்.
எங்கிட்டு?
மாடி
இதுதான் காதலா அடராமா, இது என்ன வேதமோ, நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, கண்ணிரண்டு தாடா தாளம் போடுது. கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம், ஒரு கூரச்சேல மாலையோடு நாளை வந்து சேரும்.
கண்ண பழகிய ரோசாப்பு கண்ணில் சிரிக்குது ஊதா உதட்டில் உதிரும் தேன் முல்லை பூ. அஞ்சி ஒதுங்குது மாறாப்பு எண்ணி எதுக்கின்ற வீரா அணைக்க சிவப்பு மாவாரப்பு. அடி சித்திரம் எப்படி மேடைய கட்டுச்சு தேவதை பாதங்கள் பூமியை தட்டுச்சு. ஓ பத்து விரல்களும் மேனிகள் பட்டுச்சு பட்ட இடங்களில் குங்குமம் தொட்டு இத்த விரவில கட்டி பழகிட ரசிச்சு பழகும் அழகு விட்டு பிரிந்தக கட்டி அணைத்திட அடுத்த இரவில் வரவை நினை.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க நேரம் நல்ல நேரம். ஒரு கூரச்சேல மாலையோடு நாளை வந்து சேர் அம்மாடி.
இதுதான் காதலா. ஆடி பறக்கிற பாவாட மூடி மறைக்கிற மேலாட இரண்டு எனக்கு நீயாகணும். நீந்து குளிக்கிற நீரோட நெஞ்ச தழுவுற பூவா இரண்டு எனக்கு நீயாகணும். இந்த அள்ளி குளத்தில வீடு குதிக்குது கட்டி அடிக்குது காலம் தழும்புது. இந்த முல்லை வரத்தில வண்டு மறக்குது பூவை திறக்குது கல்லை குடிக்கு இத்த விரலில் கட்டி பழகிட ரசிச்சு பழகும் அழகு விட்டு பிரிந்தக கட்டி அணைத்திட அடுத்த இரவில் வரவை நினைக்கும்.
கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க நேரம் நல்ல நேரம். ஒரு கூரச்சேல மாலையோடு நாளை வந்து சேரும்.
நாளை வந்து சேரும். கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க நேரம் நல்ல நேரம் ஒரு கூரத்தேல மாலையோட நாளை வந்து சேரும். மங்களம் உண்டாகட்டும் தங்கமே. நன்றி அப்பு.
வணக்கம் அம்மா.
நல்லா இருக்குமா? என்ன இப்படி ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களா? என்ன விஷயம் சொல்லிட்டு தங்க.
ஆமாம்மா, நம்பிராஜாப்பா உங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு அந்த ஒரு டவேரா,
சொல்றத கேளு.
அந்த அந்த செவத்து ஓரத்துல ஒரு டவேரா கார் இருக்கு பாருங்க. அந்த காருக்கு பின்னாடி ஒரு நல்ல செவர் இருக்கா? அந்த செவத்துக்கு அங்கிட்டு அந்த அது ரெண்டு நாளா குளிக்கல, கம் கம்பு குட்டு வாடுதானே
ஏன் சொல்லிடு, அந்த சவத்துக்கு பின்னாடி போய் என்ன பண்ணணும்?
செவத்துக்கு முன்னாடி கூட்டிட்டு போய் உன்னை கிட்டி அடிக்க சொன்னாரு.
ஏய் அப்பா என்ன?
இல்லம்மா,
ஏய் சின்ன பிள்ளையில நம்ம எல்லாம் விளையாண்டது.
ஏ செதுக்கிட்டு வா. ஏண்டி செதுக்கிட்டு வா.
அம்மா மூணு பேரும் சின்ன பிள்ளை சேர்ந்திருக்கோம்ல, ஒரு விளையாட்டு விளையாடுவோமா?
எனக்கு ஆசை. ஏ இப்ப நீ சொல்லிடடி, அதுவே விளையாடுவா, ஒண்ணும் தவறு இல்ல. நீ போய் ஒரு சின்ன குச்சி ஒண்ணு ஒரு பெரிய குச்சி ஒண்ணு எடுத்துட்டு வா.
இல்லம்மா கிட்டி வேணா.
ஏ ஏ ஏ
இல்லம்மா அது எனக்கு கவட்டைகளை விட்டு விட்டு எனக்கு போர் அடிக்குது.
ஏ அப்படி இல்லடி, இப்படி இப்படி தட்டி இப்படி அடிச்சோம்னு வச்சுக்க.
ஆமாம்மா. இல்லம்மா முத முத குழிய பறிச்சுக்கிட்டு குனிஞ்சுக்கிட்டு கவட்டைகளை விடணும், அப்பதான் கிட்டி.
ஏண்டி அப்படி? ஆமா, இப்படி வேகமா அடிச்சோம்னா போகுமோ?
அது இப்படி செய்கிறது பொம்பளை, ஆம்பளை இப்படி குத்துக்கிட்டு இப்படி தள்ளாம இருக்கு.
ஏ ஏய், அந்த விளையாட்டுல நம்ம சேர வேணாம்.
அது ஆம்பளை விளையாட்டு.
பொம்பளை பிள்ளைங்க என்ன விளையாடுமோ அதுக்கு மாதிரி தான் விளையாடணும்.
இது விளையாடுமா?
என்ன விளையாடுவோம்?
கிச்சு கிச்சு தமிழ் நல்லா இருக்கும்.
ஏ கேள, சுறுசுறுப்பா சந்தோஷமா கேளு.
அம்மா நீங்க போங்கம்மா, நான் இவள்கிட்ட சொல்றேன்.
ஏய் சொல்லு, ஏய் என்னன்னு கேளு. கேட்டு
கிச்சு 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 தமிழ் சூப்பரா இருக்கும் தெரியுமா?
நிஜமாலேவா? நான் ஒரு தடவை கூட விளையாண்டதில்ல.
நான் சொல்லி தரேன். நான் என்ன மயிர் கொடுக்க வந்தேன்?
வேற எதுக்கு வந்த?
நான் சொல்லி தாண்டி வந்தேன்.
ஓ, சொல்லி கொடுக்க வந்தியா?
வேறு கிச்சு கிச்சு தாம்பரம் நல்லா இருக்கும்.
என்ன நிஜமாலேவா?
கீழே உட்காந்துக்கிறேன், கால் ரெண்டு இப்படி விரிச்சுக்கிறேன், மண்ணை நான் நெட்டா குமிப்பேன்.
உக்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சரி.
இங்கிருந்து ஒரு குச்சியை நான் உள்ள விடுவேன்.
ஆ
நீ வந்து என்ன ஒண்ணு லபக்குன்னு பொத்திடணும்.
குச்சி உதுத்து போச்சா இல்ல நல்லா அப்படியே இருக்காளே பச்சையா?
என்னடி
குச்சி இல்ல காஞ்சு உதுத்து போச்சா இல்ல அப்படியே இருக்கான்னு?
மொத மொத தருத்தின பிடிச்ச மாதிரி பேசாத, மயிரில் கூட விளையாட்டு விளையாடுறது.
ஏண்டி ஏண்டி குச்சி நல்லா செம்படங்க மிரட்டி நல்லா இருக்கு விளையாட.
நீ காலை விரிச்சு உட்காரும் போது என் குச்சி நழுவுமா டெம்பரா தாண்டி இருக்கு. காலை விரிச்சு உட்காந்துருக்கணும், மண்ணை குமிச்சுக்கிருவேன்.
சரி சரி.
இங்க இருந்து குச்சியை உள்ள விடுவேன், நீ லபக்குன்னு பொத்திடணும்.
நான் ஏ பொத்து வேண்டி குச்சி உடஞ்சாலும் பரவாயில்ல அப்படியே பொத்திக்குவேன்.
நான் விரல விட்டு நோண்டுவேன். குச்சியை நான் வந்துச்சான்னு உன்கிட்ட கேட்பேன்.
குச்சியவா? சரி.
நீ வரலேன்னு சொன்ன, வந்துருச்சுன்னு சொன்னேன்னு வச்சுக்க, குடும்பம் குண்டியை தூக்கிருச்சுன்னு அர்த்தம்.
ஆ சரி. ஆ ஏன் வந்தா வந்துருச்சுன்னு தானே சொல்ல முடியும்?
இன்னைக்கு நிறைய குடும்பத்துல வந்தாலும் வந்த வரலன்னு சொல்லி தாண்டி மெயின்டைன் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏண்டி புரியல.
உண்மை தாண்டி பூரா பக்காளி லெமன் சாப்பிட்டவன முட்டி பூரா செத்து போச்சா.
ஏண்டி செத்து போச்சு?
ஏறி பரணியில அடிக்க முடியாம பூரா கிளீன் போல்டாவே ஆடுறாங்க. பூரா டெட்பாலா வருமா? டெட்பால் வந்தோட கவட்டிக்குள்ள வரும் தெரியும்.
போடு, நீ சொல்றது ஒண்ணுமே எனக்கு புரியல. நல்லா புரியுற மாதிரி தெளிவா சொல்றீ.
வைகாசி பதினொன்னு உனக்கு சிவங்க நாடகம் கொடுத்துருக்கா?
ஆமா.
அன்னைக்கு ஆரசித்து காட்டுல சொல்லி தரேன் பாரு. செம்ம
ஏன் ஆர்எஸ் வரலன்னு சொல்லி தருவியா? பகல்லையா நைட்லயா?
ராத்திரி பகல்ல பார்த்தா செருப்பு கழட்டி அடிக்க மாட்டாங்க, இருட்டாதான் இருக்கும் ஆக்சுவலா.
ஏண்டி ஏ லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்கல்ல.
ஆமா ஆமா சரி, அது இருக்கட்டே.
சரி.
அம்மாவை கூப்பிட்டு இந்த விஷயம் விளையாட்டு சொல்ல வச்சுக்க, அம்மாவுக்கு கண்ணு கூசும்.
ஆ கண்ணு கூசுமா? அவ்வளவு மோசமாவா இருக்கு.
அம்மாவுக்கு சொல்லக்கூடாது. அம்மா வாங்கம்மா வாங்க அம்மா. கிச்சு கிச்சு தாம்பரம்
முடிவு பண்ணியாச்சா இல்லையா?
கிச்சு கிச்சு தாம்பளை வேணாம்.
ஏண்டி அதுவும் நல்ல விளையாட்டு தானடி.
நாங்க இது பந்து விளையாடலாம்.
ஒருத்த மண்ணை குமிக்கணும், ஒருத்த குச்சி வைக்கணும், ஒருத்த மூட.
இந்தாங்க, நான் ஒரு பந்து கழட்டுறேன், ஒரு பந்து கழட்டுறேன். பந்து விளையாடு நல்லா இருக்கு.
ஏண்டி நீ பொம்பளை பிள்ளை தானே?
அப்புறம் என்ன பொம்பளை பிள்ளை இல்லாம அப்புறம் என்ன?
அடிச்சேன்னு வச்சுக்கோயேன், பொம்பளை பிள்ளை இப்படிதான் பண்ணுவாள?
சரி விடுங்கம்மா.
என்ன விடுங்கம்மாண்ணா.
அம்மா அதுக்காண்டி
ஏண்டி இப்படியே நீங்க பேசி பேசி இருக்கிற பொம்பளை பிள்ளைகளே நம்பாத அளவுக்கு பண்ணிருவீங்க போல இருக்கு.
அதுக்காண்டி என்னை ஆட்டையை விட்டு விரல விட்டு நிற்கிறாங்க.
என்னம்மா? ஏய், உன்னை ஆட்டத்துல சேர்த்துக்கவா வேண்டாமா? உன் புத்தி உன்னை விட்டு போகுமா? அட்டை தருத்திர முடியாது மட்டும்.
சரி
இங்க பாரு, உன்னை ஆட்டத்துல சேர்த்துக்கணும். நீ சரியா விளையாடுவியா? எனக்கு என்னமோ நீ விளையாடுற மாதிரி தெரியல. ஏன் பிள்ளை ரஞ்சிதா, இந்த பிள்ளை பேசுற பேச்சே சரியில்லை.
அம்மா அம்மா அம்மா
நீ பொம்பளை பிள்ளை மாதிரி விளையாட தெரியுமா தெரியாதா?
உண்மையை விளையாடு.
உனக்கு விளையாட தெரிஞ்சிச்சுன்னா நாங்க சேர்த்துக்குவோம், சரியா?
சரிம்மா சரிம்மா, விளையாடுமா விளையாடுவேம்மா நல்லா.
எப்போதுமே உன்னை வேலைக்கு வச்சுக்குவோம். என்ன என்ன நீ சொல்ற செய். ஏய் இந்தடி கும்மி அடிக்க தெரியுமா?
கும்மி அடிக்குமா? நல்லா அடிப்போமா. ஆனா என்ன இடுப்பு வலிக்குமா?
ஏமா உனக்கு இடுப்பு வலிக்குது கும்மி அடிச்சா?
வரும்போதே வீட்டுல அடிச்சுட்டு வந்தேன்.
ஓ, நாடகத்துக்கு போறோமே கும்மி அடிச்சதை மறந்துருப்போம்னு நினைச்சு ஒரு நாளாவா இல்ல?
இல்ல ஒரு ஆள் தான் அடிச்சேன்.
அது என்னடி உன் பழக்க வழக்கம்? இந்த பழக்க வழக்கத்தை முதல்ல மாத்து.
கூட்டு சேர்ந்தா காட்டி கொடுத்துறாங்கடி.
இங்க பாரு, பக்கத்துல ஆயா அதுவே இருந்தாங்கன்னு வச்சுக்க, அந்த ஆயாவையும் கூட்டிக்கிட்டீங்கன்னா அவங்க அந்த அபிநயம் மாறாம சொல்லி கொடுப்பாங்க.
சரி இல்லம்மா, ஆயாவுக்கு கருப்பையா கிழமை அடிப்பாங்க, அது நல்லா இருக்குமா?
ஏ ஏ எங்க வீட்டுல எல்லாம் எங்க ஆயா தான் சொல்லி கொடுத்துருக்காங்க.
அப்ப நான் ஆயாவை அடி
தன்னநாதீனம் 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 தன்னானே,
கொட்டுங்க கொட்டுங்க குமிய கொட்டுங்க குனிஞ்சு கொட்டுங்க தன்னானே.
சூர புத்தத பாருங்கடி, சூர சுத்தி பூத்தத பாருங்கடி,
யான வாரத பாருங்கடி, யான அசஞ்சு வாரத பாருங்கடி.
தடம் போல நம்ம ஒரு மாறிக்கு அட்டிய மின்னுற மின்ன பாரு, தன்னநாதீனம் தன்னன்.
தன்னானே தனாதீனம் தானே.
இம்புட்டு அழகா உனக்கு பாட தெரிஞ்சிருக்கு.
ஆமாமா.
உனக்கு கால் கட்டு போடலான்னு அம்மா நினைக்கிறேன். ரஞ்சிதா, இவ ஒரு தத்திரம் முடிச்சவளா இருப்பா உனக்கு. என்னடி அப்படி அதிர்ச்சி அடிக்கிற?
ஏமா கால் அம்மா கால் கட்டுனா சுடுகாட்டுல அமுக்கிறதானே?
ஏபா நீ சொல்லுடி. ஐயோ, அதல்ல அதல்ல, திருமணம் என்கிற பந்தத்தில் உனக்கு ஒரு கால் கட்டு.
அம்மா நான் தினமும் ஒவ்வொரு வள்ளியா சந்திப்போம்மா.
என்னவா? சரிடி.
இந்த முகத்தை பார்த்து யாருமே எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டு வந்ததுல
ம். ஐயோ தங்கமே அழாதடி.
இந்த ஏம்பல்ல சுப்பையா சாமியாப்பா முத்தையா
ஏ முத்தையா சாமிடி. சொல்லு சொல்லு.
முத்தையா சாமி முன்னாடி
நிறைய பேர் அவருக்கு இருக்கு, இருந்தாலும் இங்க உள்ள பேர் சொல்லு சொல்லு.
எனக்கு கல்யாணம் பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் ஆசைப்பட்டு வந்திருக்கேன் பாருங்க.
கல்யாணம் பண்ணி வைக்கிறவனு. ஆமாடி தங்கமே,
உங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
போயிரு அப்படியே அங்கிட்டு.
கையில ரத்தம் வருதான்னு பாருங்க. பம்பரை கட்ட ஆணி குத்தி ரத்தம் வருது.
அதுக்கு செலவு நீதான். குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்த பன்னிரண்டு பறக்குதடி முன்னாலே தந்தான தனா தன தன தந்தினா தந்தான தனா தன தன தந்தினா.
ஓஹோ
குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குலுங்குதடி
தன்னாலே.
வெள்ளி வலை மான்களெல்லாம் துள்ளுதடி மலையிலே, விழுந்து வந்த சங்கினார முழங்குதடி மலையிலே.
வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே.
விழுந்து வந்த சங்கினார முழங்குதடி மலையிலே. பால் இருக்குது, பழம் இருக்குது, பறவை கூடு மனத்திலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவத்திலே குணத்திலே. பால் மணக்குது, பழம் மணக்குது, பறவை கூடு மனத்திலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவத்திலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே. வேல் இருக்குது, வில் இருக்குது, வஞ்சிகரின் முகத்திலே. மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே. வேல் இருக்குது, வில் இருக்குது, வஞ்சிகரின் முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறன் இருக்குது மனதிலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறன் இருக்குது மனதிலே.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குலுங்குதடி
தன்னாலே.
தான தானா தன தன தந்தினா தான தானா தன தன தந்தினா தான தானா தன தன தந்தினா. ஆலோலம் ஆலோலம் ஆண்டவன் போற்றிடும் அருளாலும்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போட்டிடும் அருளாலும்.
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாலும். வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்
வண்ண வண்ண கிளிகளும் பிடிவாதம்.
வண்ண வண்ண கிளிகளில் பிடிவாதம்.
சோ, சோ. அன்னங்களா உங்களோட பெருந்தொல்லையா, ஆலோலம் பாடுவது கேட்கவில்லையா?
बहुत अच्छा हो गया.
வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
ஆமாம்மா ஆமாம்மா.
யாராவது வந்தார்கள் ஆனால்
மரியாதை கொடுத்து வணங்கி பின்பு உங்களை அழைத்து வருகிறோம்.
அப்படி ஆகட்டும், போகலாமா?
போகலாமா?
ஆளாளம்.